Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஹிண்டன்பர்க்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பார்த்துருவோம்.
ஹிண்டன்பர்க்னா என்ன, அவங்க யார்?
ஹிண்டன்பர்க்னா அது ஒரு யூஎஸ் பேஸ்டு நிறுவனம், அமெரிக்காவிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பொது வெளியில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் ஒரு நிறுவனம், குறிப்பாக பங்குச்சந்தையில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் ஃப்ராடு பண்ணுதா பண்ணலையா அப்படின்னு கண்டறிகிறாங்க. அதற்கான டேட்டாவாக, சோர்ஸாக, ஆதாரமாக எதை வச்சுக்கிட்டாங்கன்னா, அந்த நிறுவனத்தை பற்றி பொது வெளியில் பப்ளிக்கில் கிடைக்கக்கூடிய டேட்டா ப்ளஸ் அந்த நிறுவனத்துடைய இன்டர்னல் டேட்டா ப்ளஸ் அந்த நிறுவனத்தை சேர்ந்த ஊழியர்கள் தரக்கூடிய டேட்டா, பேட்டி, இதையெல்லாம் வச்சு அந்த நிறுவனம் ஃப்ராடில் இருக்கா இல்லையா, ஃப்ராடு பண்ணுதா பண்ணலையா, அதாவது தவறு பண்ணுறாங்களா பண்ணலையான்னு கண்டுபிடிக்கிறாங்க.
வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள்,
ஆமாம், எல்லா நாடுகளுக்கும் அவங்க அமெரிக்கா பேஸ்டு நிறுவனமாக இருந்தாலும் அவங்க வந்து பங்குச்சந்தை டேட்டாங்கிறது வந்து ஓப்பனாக கிடைக்கும் யாருக்கு வேணாலும்.
எல்லா நாடுகளுக்கும். ம்.
இப்போ அதானின்னு இருக்கிறாப்புல, அவரோட பங்குச்சந்தையில் அந்த அதானி நிறுவனம் இருக்கிறதுனால ஒவ்வொரு 3 மாதத்திற்கும் அவங்க வந்து அந்த நிறுவனத்துடைய வருமானம் என்ன, லாபம் என்ன, நட்டம் என்ன, எல்லா கணக்கையும் அவங்க செலுத்தணும்.
ஓகே. ம்.
இப்படிப்பட்ட இதெல்லாம் பொது வெளியில் இந்த டேட்டாலாம் கிடைக்கும். இந்த டேட்டா, ஆமாம், இதெல்லாம் கனெக்ட் பண்ணி இந்த டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க.
ஸோ இதெல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க.
அதற்கப்புறம் அந்த நிறுவனத்துடைய இன்டர்னல் டேட்டா அது வெளியில் கிடைக்காது, ஆனால் அதை அவங்க எப்படியோ உள்ளேருந்து வாங்குறாங்க.
ஓகே.
அதற்கப்புறம் அந்த நிறுவனத்துடைய எம்ப்ளாயீஸ் உள்ளே வேலை செய்வாங்க இல்லையா, அவங்ககிட்டெல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க, அல்லது அவங்ககிட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
விசில் ப்ளோயர்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ள ஒரு நான் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், அங்கே ஃப்ராடு நடக்குது, நான் இதை வெளியில் சொல்லணும், சொன்னால் என் வேலைக்கு ஆபத்து.
ம்.
அப்போ நான் என்ன செய்வேன்னா ரகசியமாக கசிய விடுவேன். என்னுடைய பேர் வந்து Whistle blower.
ஓகே. Okay. அந்த நிறுவனத்திலிருந்தே வந்து தகவலை சேகரிக்கிறது, அங்கே வேலை செய்கிற ஆட்கள் மூலியமாகவே சேகரிக்கிறது,
தகவலை எடுத்து சேகரிக்கிறாங்க. ஆமாம், இந்த மாதிரி தகவல்களை சேகரிச்சுட்டு இதை வந்து ஒரு ரிப்போர்ட்டாக வெளியில் விடுவாங்க.
வெளியிடுறாங்க.
வெளியில் விட்டோன்னு என்ன ஆகும், அந்த நிறுவனத்துடைய பங்கு விலை குறையும்.
ஓகே. ஓகே.
இவங்க இந்த நிறுவனத்தை பற்றின தகவல்கள்லாம் சேகரித்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த நிறுவனத்துடைய பங்குகளை வாங்கி வச்சுக்கிடுவாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு இந்த நிறுவனம் பற்றின ஒரு இப்போ அதானியை பற்றி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா,
ம். ஏன் அது அது வந்து நட்டமாகக்கூடாதுன்னா?
இல்லை அது நட்டமாகக்கூடாதுன்னு இல்லை, பங்குச்சந்தையில் ஷார்ட் செல்லிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு மாடல் இருக்குது.
ஓகே.
அந்த மாடல் என்னென்னா, நீங்கள் இந்த பங்கு ஒரு நிறுவனத்துடைய பங்கு விலை குறைய போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, எப்படியோ நீங்கள் அவங்களை கண்டுபிடிக்கிறீங்கன்னா, ஒரு அனுமானம் தான், ஸ்பெகுலேஷன் தான், ஒரு அனுமானம் பண்ணுறீங்க.
ஓகே. ஓகே. ம்.
இந்த பங்கு இந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துடைய பங்கு விலை குறையும்னு நீங்கள் அனுமானம் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் முன்னாடியே வாங்கி வைப்பீங்க.
ம். ஓகே.
வாங்கி வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பங்கு விலை குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் திருப்பி இந்த வாங்கின பங்கை விற்க முடியும்.
ம்.
இந்த கான்செப்டுக்கு பேர் ஷார்ட் செல்லிங்.
ஓகே. ஓ,
இந்த ஷார்ட்ஸ் இவங்க அப்படி தான் ஒவ்வொரு நிறுவனத்தை பற்றி ஆய்வு பண்ணுவாங்க. ஆய்வு பண்ணி ஓரளவுக்கான டேட்டா கிடைச்சிருச்சு, இவங்க வந்து ஃப்ராடு பண்ணுறாங்கிறதுக்கான டேட்டா கிடைச்சிருச்சுன்னா இவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா ஷார்ட் பொசிஷன் எடுத்துருவாங்க. இந்த ஷார்ட் செல்லிங்கில் ஈடுபடுவாங்க. முன்னாடியே பங்கு வாங்கி வச்சிருவாங்க.
சரி, இப்போ இந்த ஹிண்டன்பர்க் வந்து இந்தியாவோட பெரும் முதலாளி அதானி தொடர்பான நிறைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க இல்லையா? அதை பற்றி செபியோட தலைவருக்கும் அதுக்கும் ஏதோ கனெக்டட் இருக்கு, தொடர்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லி ரிப்போர்ட்ஸ்லாம் வெளியிட்டிருக்காங்க இல்லையா? அது என்ன ரிப்போர்ட்டு, என்ன அப்படி அவர் முறைகேடு பண்ணிட்டாரு?
இப்போ இவங்க வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை வெளியிட்டிருக்கிற ரிப்போர்ட் வந்து ரெண்டாவது அறிக்கை. இதை பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன நடந்ததுன்னு பார்க்கணும். அதாவது ஜனவரி 2023 1.5 வருஷத்துக்கு 18 மாதத்துக்கு முன்னாடி அதானி நிறுவனத்துடைய முறைகேடுகளை பற்றி ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டாங்க.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி,
அதாவது கடந்த பல பத்தாண்டுகளாக அதானி நிறுவனம் அக்கௌண்டிங் ஃப்ராடு எந்த அளவிற்கு முறைகேடுகளை பயன்படுத்தி அதானி நிறுவனம் பெனிஃபிட் ஆயிருக்குது அப்படிங்கிற பெரிய அறிக்கையை வெளியிட்டாங்க. அதாவது இப்போ நம்ம அதானி நிறுவனம் இந்தியாவில் செயல்படுது.
ஆமாம்.
ஆனால் அதானி நிறுவனத்துடைய பங்குகளை வெளிநாட்டிலிருந்து ஒரு நிறுவனத்தால் வாங்க முடியும். அதுதான் இந்திய பங்குச்சந்தையுடைய விதிமுறைகள்.
நிச்சயமா வாங்க முடியும். ம். ம்.
அப்போ வெளிநாட்டில் போலி நிறுவனங்களை துவங்கி அந்த போலி நிறுவனங்கள் மூலமாக அதானி நிறுவனத்துடைய, இந்தியாவில் இருக்கிற அதானி நிறுவனத்துடைய பங்கை வாங்குறது, ஷேரை வாங்குறது.
ம். ம். ம்.
ஷேரை வாங்கினா இந்த ஷேருடைய விலை கூடும். அப்போ இந்த நிறுவனத்துக்கு கூடுதல் பணம் உள்ளே வரும்.
ஓகே. அவங்களே வந்து போலியா ஒண்ணு உருவாக்கி, அவங்களே வாங்கி அவங்களே அவங்க ஷேர வாங்கி, அது மூலியமா மார்க்கெட் டெவலப் பண்றது.
போலியா. ஆமாம், ஆமாம், ஆமாம். இதில் பல்வேறு முறைகேடான வழியில் பணம் அவங்களுக்கு வந்திருக்கும்.
ம். ஓகே.
இப்போ பல நாடுகள் இருக்குது, மொரீஷியஸ், பெர்முடா, இப்படி பல நாடுகளில் எந்த டேக்ஸும் கிடையாது.
ம்.
நீங்கள் கொண்டு போய் ஒரு 50,000 கோடி வச்சுருக்கீங்கன்னா, நீங்கள் மொரீஷியஸுக்கு கொண்டு போகிறீங்கன்னா அவங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் இப்போ இதே 50,000 கோடி சிங்கப்பூருக்கு கொண்டு போகிறீங்கன்னா அவன் கேள்வி கேட்பான், உன் பணம் எப்படி வந்ததுன்னு, டேக்ஸ் கொடுக்கணும்.
ஓகே. ம். ம். ம்.
ஆனால் பெர்முடா, மொரீஷியஸ் போன்ற பல நாடுகள் கிடையாது, இந்த மாதிரியான கிடையாது.
ம்.
அந்த நாடுகளுக்கு பேர் டாக்ஸ் ஹெவன், வரியில்லா சொர்க்கம்.
ஓகே.
அப்போ நீங்கள் அந்த நாட்டிலிருந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
இப்போ இவங்க இந்த அதானியுடைய, கௌதம் அதானியுடைய அண்ணன் வினோத் அதானி, இவர் மூலமாக தொடங்கப்பட்ட பல போலி நிறுவனங்கள், அதை இங்கிலீஷில் வந்து நம்ம இந்த பங்குச்சந்தை இதில் வந்து ஷெல் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஷெல் கம்பெனி மூலம் பல கம்பெனிகளை உருவாக்கியிருக்காங்க. அந்த கம்பெனி மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி ஷேர்ஸை வாங்கி இந்த மாதிரியான அக்கௌண்டிங் ஃப்ராடில் ஈடுபட்டிருக்காங்கிறத பல பக்க அறிக்கைகள், 400க்கு மேற்பட்ட 700 பக்க அறிக்கை மூலமாக அவங்க வெளியிட்டாங்க.
இது வந்து 1 1/2 வருஷத்துக்கு முன்னாடி.
1.5 வருஷத்துக்கு ஆயிடுச்சு.
ஓகே.
அப்போவே வந்து எதிர்கட்சிகளும் ஊடகவியலாளர்களும் மற்ற எல்லாரும் இந்திய அரசை கேள்வி கேட்டாங்க.
ம். ம்.
இதை வந்து SEBI விசாரிக்கணும், உச்சநீதிமன்றம் விசாரிக்கணும், இதை முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம். ம்.
SEBI விசாரிச்சது, விசாரிக்கிறேன்னு சொன்னுச்சு. சொல்லி அதற்கப்புறம் இப்படிப்பட்ட கொஞ்ச நாள் கழிச்சுட்டு விசாரிச்சுட்டு எந்த முறைகேட்டிலையும் அதானி நிறுவனம் ஈடுபடலைன்னு சொல்லிருச்சு.
ஆனா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப செபியோட தலைவரா இருக்காங்க இல்லையா, அவங்க மேலேயும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம், இதுதான் ட்விஸ்ட்டு.
அப்ப அவங்க இருந்தாங்களா?
இதுதான் ட்விஸ்ட்டு.
ஓ.
அவங்க 2022 மார்ச்சில் செபியுடைய தலைவர் ஆகுறாங்க.
ம் ம்.
ஆனால் அதற்கு முன்னாடியே 2017 செபியுடைய ஹோல் டைம் மெம்பர் ஆயிருந்தாங்க.
ஓ, ஓகே.
தலைவராக 2022 ஆகுறாங்க.
ம்
இப்போ புதிதாக கடந்த வெள்ளிக்கிழமை hindenburgreport என்ன சொல்லுதுன்னா, இப்படி வெளிநாடுகளிலிருந்து போலி கம்பெனிகள் மூலமாக அதானி நிறுவனத்திற்கு பணம் வந்திருக்கு இல்லையா, அதாவது பங்கு வாங்கினதன் மூலமாக பணம் வந்திருக்குது இல்லையா, அப்படிப்பட்ட போலி நிறுவனங்களில் இந்த செபியுடைய தலைவர் மாதவி அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுது.
ம். ஆமா. ம். அப்போ அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா செபியோட தலைவர் ஆகும்போது அந்த அந்த பங்கெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க?
அதை வந்து கணவர் பேருக்கு மாற்றிருக்காங்க, கணவர் பேருக்கு மாற்றிருக்காங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் ஆமாம் ஆயிருக்காங்க, அதெல்லாம் ஆயிருக்காங்க.
மாத்திட்டு தான் அவங்க SEBI தலைவராக இருக்காங்க.
இதை அவங்க பணம் அந்த அந்த மாதிரியான ஷெல் கம்பெனியில், போலி கம்பெனிகளில் பணம் முதலீடு பண்ணியிருந்ததை மாதவி ஒத்துக்கிடுறாங்க, அவங்க கணவரும் ஒத்துக்கிடுறாங்க.
ம் ம். ஓகே. ம்
இப்போ என்ன பிரச்சனைன்னா, அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தது பிரச்சனை இல்லை, இன்வெஸ்ட் பண்ணியிருந்தது அதற்கு அப்புறம் அவங்க தொடர்ந்து எடுத்த நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, செபியின் தலைவராக அந்த நடவடிக்கைகள் அதானிக்கு சாதகமாக இருந்திருக்கு.
ம் ம். ஆ.
கடந்த பத்தாண்டுகளாக, பல பத்தாண்டுகளாக அதானி நிறுவனம் இப்படி ஃப்ராடில் ஈடுபட்டு தன்னுடைய சொத்து மதிப்பை கூட்டியிருக்காங்க இல்லையா.
ம் ம்
அவங்க ஒரு கட்டத்தில் உலகத்துடைய 3வது பெரும் பணக்காரராக இருந்தார்.
ம். ஆமா ஆமா. ம்
அவர் வந்து 50 வருஷம் 100 வருஷம்லாம் வந்து பெரிய இது தொழில் பண்ணலை, கடந்த பத்தாண்டு தான்.
ம்.
பத்தாண்டுலேயே உலகத்துடைய 3வது பெரிய பணக்காரராக ஆயிட்டாப்புல.
ஆயிட்டார்.
நீங்கள் இப்போ வந்து மைக்ரோசாஃப்ட்டு
கடந்த 10 ஆண்டு. அப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து SEBI இது ஹிண்டன்பர்க் வந்து 2 பேரை வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஒன்று அதானி, இன்னொன்று வந்து வந்து செபியோட தலைவர். அவங்க 2 பேருக்கும் வந்து கனெக்டட் இருக்கு, இவங்க வந்து முறைகேடு பண்ணி வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
தலைவர் மாதிரி
நீங்கள் வந்து அதானி வந்து கடந்த 10 ஆண்டுகளில் தான் இவர் வந்து பெரும் பணக்காரராக ஆயிட்டாரு அப்படின்னு வேற சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து தனிப்பட்ட குற்றச்சாட்டு தான், ஹிண்டன்பர்கோட தனிப்பட்ட குற்றச்சாட்டு. அப்போ அதானி தான் பதில் சொல்லணும், அல்லது செபியோட தலைவர் பதில் சொல்லணும், அல்லது மறுக்கணும், ஏதோ ஒன்று. நீங்கள் யார் அதை கேள்வி கேட்கறது கூட மறுக்கலாம், எல்லா ரைட்ஸும் அவங்களுக்கு இருக்குது. இதை தாண்டி ஒன்றிய அரசு பாஜகவுடைய ஆதரவாளர்களும் அவங்க கட்சியை சார்ந்தவங்களும், ஏன் நம்மளுடைய அண்ணாமலை அவருமே வந்து இதுக்கு மறுப்பு சொல்றாரு இல்லையா? அப்போ நீங்க சொல்ற அந்த 10 ஆண்டோட அதானியோட வளர்ச்சிக்கும் இவங்க பாஜக காரங்கெல்லாம் திடீர்னு மறுப்பு சொல்றது, குதிக்கிறது, அதுக்காக கோவப்படுறது பார்த்தா ஏதோ கனெக்டட் இருக்க மாதிரி இருக்கே.
நிச்சயமாக இருக்குது, இருக்குன்னு தான் நம்ம நம்ப வேண்டியிருக்குது. இப்போ தொழிலதிபர்கள் இருப்பாங்க, கட்சி ஆளுங்கட்சி வரும் போகும், வேற வேற கட்சி வரும் போகும். ஆனால் தொழிலதிபர்கள் நிரந்தரமாக இருக்கிறாங்க, பல தொழிலதிபர்கள், தனியார் தொழிலதிபர்கள். அதனால் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அந்த ஒரு தொழிலதிபரை ஒரு கட்சியோடு இணைத்து பேசுவது உண்டு. இதெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த அதானிக்கும் பாஜகவுக்கும் உள்ள உறவு இருக்குல்ல, அது வந்து ஸ்பெஷலான உறவாக இருந்திருக்குது. அதனால தான் கூடுதலாக இந்த எதிர்க்கட்சிகள் இந்த அதானிக்கும் மோடிக்கும் இடையில் உள்ள பிஜேபிக்கும் இடையில் உள்ள உறவை கொஸ்டின் பண்ணுறாங்க. இப்படி கொஸ்டின் பண்ணும்போது ஒரு அரசு என்ன செய்யணும்?
ம்.
முழுமையாக விசாரிக்கிறதுக்கு ஒத்துக்கணும்.
ம்.
இன்று இன்னொரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ கடந்த வாரம் மேற்கு வங்கத்தில் ஒரு பயிற்சி மருத்துவர் மருத்துவமனையில் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க.
ஆமா. ஒரு டாக்டர்.
இதை எதிர்த்து பல பயிற்சி மருத்துவர்களும் மருத்துவர்களும் நாடு முழுவதும் போராடுறாங்க.
போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. போராட்டம் பண்றாங்க.
இன்று மேற்கு வங்கத்தின் மம்தா பானர்ஜி, முதல்வர் மம்தா பானர்ஜி அறிவிச்சிருக்காங்க, இன்னும் ஒரு வாரத்திற்குள் குற்றவாளியை சிபிஐ விசாரிக்கும்னு.
குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னா சிபிஐ
சிபிஐ யாரு? ஒன்றிய அரசுடைய விசாரணை அமைப்பு. மேற்குவங்க போலீஸ் விசாரித்து ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலை, குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலன்னா நான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
1 வீக்குள்ள நான் உத்தரவிட்டுருவேன்னு சொல்றாங்க.
ஏன்னா இது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ இதை உறுதிப்படுத்த வேண்டியது யார்? அரசு.
அரசோட கடமை.
அப்போ அரசு வந்து தவறு யார் செஞ்சிருந்தாலும் நான் தண்டிப்போம், அதில் வந்து நாங்கள் பாகுபாடு பார்க்க மாட்டோங்கிறதை தான் மம்தா பானர்ஜி இப்படி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க எங்கள் மேலே தவறு ஒரு குற்றம் நடந்துருச்சு, முறையாக அதை விசாரிக்கிறதுக்கு விசாரணை அமைப்புகள் இருக்குது. அந்த அமைப்புகள் விசாரிக்கட்டும். விசாரிச்சுட்டு அது ஒன்றிய அரசு அமைப்பாக இருக்கட்டும் அல்லது மாநில அரசு அமைப்பாக இருக்கட்டும், விசாரித்து குற்றவாளியை தண்டிப்போம்னு அவங்க சொல்கிறாங்க. அதுதான் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட்டோடைய ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்க முடியும். இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனத்தின் மீது, இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் அதானி நிறுவனத்தின் மீது 2023 ஜனவரியில் குற்றம் சாட்டின போது பிஜேபியினர் அதை மறுத்தனர். அதற்கப்புறம் SEBI விசாரிக்க சொன்னாங்க. SEBI விசாரிச்சுட்டு இப்படிப்பட்ட எந்த முறைகேடிலும் அதானி நிறுவனம் ஈடுபடலைன்னு சொல்லிருச்சு.
ஆ.
இது ஒன்று.
ஆனா அப்ப அவங்க இந்த அம்மா தலைவரா இல்ல.
இருந்தாங்க, இவங்க தான் தலைவர், இவங்க தான் தலைவர்.
ஓகே. ஓ.
இது ஒன்று.
ம்.
எந்த முறைகேட்டிலையும் அதானி ஈடுபடலைன்னு SEBI சொல்லிருச்சு. இது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இது இந்தியாவின் மீது செய்யப்பட்ட தாக்குதல்னு பிஜேபிக்காரங்க அப்பவும் சொன்னாங்க, இப்பவும் சொல்றாங்க.
ம்.
அதானிங்கிற ஒரு தனிப்பட்ட நிறுவனத்தின் மீது ஹிண்டன்பர்க் என்ற இன்னொரு நிறுவனம் சொல்ற குற்றச்சாட்டு எப்படி வந்து இது இந்தியாவின் மீது தாக்குதலாக இருக்க முடியும்? அவங்க அது மோடி அரசு என்ன சொல்லியிருக்கணும்? ஓகே, ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது, நாங்கள் முறையாக விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
அப்படி எதையுமே அவங்க உருப்படியாக விசாரிக்கல.
ம்.
இப்போ என்ன அதில் டேர்னிங் பாயிண்ட்னா, இந்த மாதவி செபியோடைய தலைவராக இருக்கிறவங்களுக்கும் அதானிக்கும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதனால தான் விசாரிக்கலை, அதனால தான் விசாரிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
அதற்கான ஆதாரங்களை அவங்க எடுத்து வைக்கிறாங்க, அதற்கான ஆதாரங்களை எடுத்து வைக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ வந்து இப்போவாவது இந்திய அரசு ஒழுங்காக விசாரிக்கணும். ஏன்னா இது அதானி அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நிறுவனத்தின் பிரச்சனையும் அல்ல, மாதவி அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபர் செய்த முறைகேடு மட்டுமல்ல, பங்குச்சந்தைங்கிறது இன்னைக்கு ஏராளமான மக்கள், ஏராளமான நடுத்தர வர்க்க மக்கள் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமா. அதுதான் இப்ப அந்த கேள்வி தான் எனக்கு. இப்ப நீங்க இந்த தனியா வந்து அதானி மேல குற்றச்சாட்டோ இல்ல செபியோட தலைவர் மேலேயோ ஒரு வெளிநாட்டு நிறுவனம் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்குது அப்படின்னா, அதுக்கு அரசு வந்து அதை எதிர்த்து அரசு வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கு, ஒன்றிய அரசு வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் தாண்டி இந்த ஷேர் மார்க்கெட்ல இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறதுனால நாட்டு மக்களுக்கு, அதாவது எளிய மக்களுக்கு என்ன பாதிப்பு?
நம்ம பணம் எல்லாம் நீங்கள் எல்ஐசியில் கட்டுற ப்ரீமியம் கூட ஷேர் மார்க்கெட்டில் தான் இருக்குது.
ம்.
அதானி நிறைய தொழிலில் ஈடுபடுறாரு, அது எல்லாம் பப்ளிக் லிஸ்டட் கம்பெனி. அந்த தொழில் நம்ம மக்களுடைய வாழ்க்கையை நேரடியாக பாதிக்குது.
ஆ.
அதுக்கப்புறம் SEBI தான் இந்த பங்குச்சந்தையில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை விசாரிக்க வேண்டிய அமைப்பு. அந்த அமைப்பே முறைகேட்டில் ஈடுபட்டால், அந்த அமைப்பின் தலைவரே இப்படி முறைகேட்டில் ஈடுபட்டால் நாட்டு மக்களின் பணத்திற்கு பாதுகாப்பு என்ன?
ம். ம்.
நீங்கள் அது பணத்திற்கு மட்டுமல்ல, இன்னைக்கு எல்லா தனியார் நிறுவனங்களும், பெரிய தனியார் நிறுவனங்களும் அரசு நிறுவனங்களும் ஷேர் மார்க்கெட்டில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள்.
ம். ம்.
அவங்களுடைய வர்த்தகம் ஷேர் மார்க்கெட்டில் எப்படி அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க எல்லாம் ரிலேட்டட் தான்.
ம். ம்.
ஷேர் மார்க்கெட்டுங்கிறது தனி என்டிட்டி இல்லை.
ஓகே. ம்.
அது நீங்கள் ஒரு ஊகத்தின் அடிப்படையில் செய்யும் வணிகமாக இருந்தாலும் நிஜ வணிகம் இருக்கும்ல. இங்கே ஒரு பிஸ்கட் பண்ணுறோம், வாங்குகிறோம் 10 ரூபாய்க்கு ஒரு பார்லேஜி, ஒரு இந்துஸ்தான் யூனிலிவருடைய இது டூத் பேஸ்ட் வாங்குகிறோம், இதெல்லாம் வாங்குகிறோம். இதெல்லாம் அவங்க எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது? இவனுடைய இங்கே இந்த பெரிய கம்பெனிகளுடைய பெர்ஃபார்மன்ஸ் இதை பொறுத்து தான் மக்கள் அந்த ப்ராடக்டை எப்படி நம்புகிறாங்கங்கிறத பொறுத்து தான் ஷேர் மார்க்கெட்டில் அவங்களோட விலை அதிகமாகுது. அவங்க அதை வச்சு தான் கடன் வாங்குறாங்க, அவங்க அதை வச்சு தான் அவங்களுடைய வணிகத்தை பெருக்கிறாங்க, அந்த இதை வச்சு தான் மக்கள் அதில் பணம் போடுறாங்க.
ஓகே. ம்.
இப்போ இன்றைக்கி வந்து ஐசிஐசிஐ நிறுவனம் இருக்குன்னா அதோடைய 100% பணம் ஐசிஐசிஐயுடைய ஓனருக்கு சொந்தமானது இல்லை, அதில் மக்களுடைய பணம் இருக்குது, நம்ம வரி கட்டின பணம் இருக்குது.
ம். ம். கரெக்ட். ம். ம்.
அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற தனியார் பெருநிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அரசு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அரசு நிறுவனங்கள் இப்படிப்பட்ட தனியார் நிறுவனங்கள் பங்குகளையும் வாங்குது, எல்ஐசி வாங்குது.
ம்.
இப்படி பல நிறுவனங்கள் பல மக்களுடைய பணம் அங்கே இருக்குது. ஷேர் மார்க்கெட்டுங்கிறது அது ஒரு ரியல் மார்க்கெட் மாதிரி, ரியல் மார்க்கெட்டுடைய ரிப்ளிகா தான், ரியல் மார்க்கெட்டுடைய கண்ணாடி வடிவம் தான்.
ம். ஓகே. ம். ம்.
அங்கே பாதிக்கப்பட்டால் இங்கே பாதிப்பு வரும். அப்போ ஷேர் மார்க்கெட்டுடைய ஸ்டெபிலிட்டியை, அதோடைய பாதுகாப்பை, அதில் முறைகேடு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதை உறுதிப்படுத்த வேண்டியது அரசுடைய கடமை, செபியோடைய கடமை.
உறுதிப்படுத்தும். அரசோட கடமை. ஸோ இது ஒரு சுழற்சி தான். இது ஒரு சுழற்சி தான்.
சுழற்சி தான்,
மக்களுக்கும் அரசு நிறுவனத்துக்கும் தனியார் நிறுவனத்துக்குமான ஒரு சுழற்சி தான்.
சுழற்சி தான் இயங்குது இயங்குது,
இந்த சுழற்சியில தான் இது அப்படியே இயங்கிட்டு இருக்கு. அப்போ இதுல எந்த முறைகேடு நடந்தாலும் நமக்கு கண்டிப்பா வந்து மக்களுக்கு பாதிப்பு உண்டு.
பாதிப்பு உண்டு.
ஓகே.
அதனால தான் SEBI ஒழுங்காக விசாரிக்கப்படணும், செபியின் தலைவர் ராஜினாமா பண்ணணும். ஏன்னா ஹிண்டன்பர்க்குக்கு தகவல் யார் கொடுத்துருக்காங்கன்னா அமெரிக்காக்காரங்க இல்லை, செபியில் வேலை செய்கிறவங்க கொடுத்துருக்காங்க.
இல்ல, அதான் நீங்க முதலே அதுதான் நீங்க முதலே சொல்லிட்டீங்கல்ல, செபில அந்தந்த நிறுவனங்கள்.
ஆமாம், வேலை செய்கிறவங்க கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இப்போ அவரை வந்து இன்னும் கூடுதல் தகவல் சொல்லணும், அல்லது அவரை விசாரிக்கணும், அல்லது அவர் இன்னும் தகவல் சொல்லணும்னா அந்த அம்மா தலைவராக இருந்தால் அவர் வேறு ஏதாவது தகவல் சொல்லுவாரா?
அவருடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வரும், அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வரலாம். அப்போ இந்த அம்மா பதவி விலகணும், அரசு விசாரிக்கணும். அதனால தான் எதிர்கட்சிகள் கேட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கூட்டுக்குழு, பாராளுமன்ற நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்கணும்னு.
தொடர்ந்து
போன முறை SEBI விசாரிச்சது, ஒன்றும் இல்லைன்றுச்சு. யார் விசாரிச்சிருக்கா? இந்த அம்மா தான். அதாவது
யார் குற்றவாளின்னு சொல்றோமோ குற்றவாளியே வந்து விசாரணை
எப்படி நடக்கும்? அவங்க அப்படி விசாரிச்சா எப்படி உண்மை வெளியே வரும்? அதனாலதான் ஒரு பரந்த அளவிலான விசாரணை வேண்டும் அப்படின்னு.
இப்போ இந்த வெளியில இருந்து எதிர்கட்சிகள் வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை வச்சுட்டு அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இதை விசாரிக்கணும்னு சொல்றதுனால பார்லிமெண்ட்டோட கூட்டத்தொடரை வந்து முன்னாடியே வந்து முன்னிட்டே வந்து முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து திங்கட்கிழமை 12ஆம் தேதி தான் முடிக்கிறது இருக்குது. அதனால் எங்கே கொஸ்டின் ரைஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே முடிச்சதா தகவல்லாம் வருது. அதெல்லாம் உண்மைதானா?
அப்படித்தான் தகவல் வருது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் திங்கட்கிழமை வரைக்கும் நடந்திருக்கணும் பார்லிமெண்ட்டு. ஆனால் வெள்ளிக்கிழமையே முடிஞ்சிருக்கு. அது அதனால் பார்லிமெண்ட்டில் பதில் சொல்ல வேண்டிய கடமை இல்லை இல்லையா பிஜேபிக்கு. அதனால் ஒரு நாள் முன்கூட்டியே முடிச்சிருக்கலாம். இப்போ வந்து பார்லிமெண்ட்லேயே பதில் சொல்ல வேண்டிய தேவை இப்போ இல்லை. ஆனால் ஊடகங்களுக்கு பதில் சொல்லணும், எதிர்கட்சிகளுக்கு பதில் சொல்லணும், மக்களுக்கு பதில் சொல்லணும். அந்த கடமை ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது. பிஜேபிக்காரர்கள் அதானியை பாதுகாப்பதில் எந்தவித நியாயமும் இல்லை. ஒழுங்காக முறையாக விசாரித்து மக்களுக்கு உண்மையை சொல்லணும்.
சரி, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இனி வரும் காலங்களில் எதிர்கட்சியோட கேள்வியோட அழுத்தத்துக்கு அடிபணிந்து ஒன்றிய அரசு வந்து விசாரணையை தொடங்குதா இல்லை அது அப்படியே கிடப்பில் போடுதா என்ன ஏதுங்கிறத நம்ம வருங்காலங்களில் பார்ப்போம்.
காலம் பதில் சொல்லும்.
நன்றி.
நன்றி.